சற்றுமுன் வெளியான தகவல், இந்தியாவில் வருமான வரி கணக்கினை தாக்கல் செய்வதற்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது. அந்த வகையில் வழக்கமாக இந்தியாவில் ஜூலை 31ஆம் தேதி தான் வருமான வரி கணக்கினை தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள். ஆனால் இந்த ஆண்டு வருமான வரித்துறையானது கணக்கு தாக்கலுக்கான படிவங்களில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. எனவே செப்டம்பர் 15ஆம் தேதி வரை வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான கடைசி தேதியாக நீடித்தது. அந்த வகையில் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு கூடுதலாக 45 நாட்கள் கால அவகாசம் கிடைத்திருக்கிறது. செப்டம்பர் 15ஆம் தேதியே கடைசி நாள் என்பதால் ஏராளமானவர்கள் தங்களுடைய வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யும் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. இந்த சூழலில் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதில் மேற்கொள்ளும் ஒரு சிறிய தவறு கூட வருமான வரி துறையின் நோட்டீஸை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்துவிடும். வீடியோவை முழுமையாக கேளுங்க, அப்பதான் இது முழுமையாக தெரியும். அதாவது DIME நிறுவனரான சந்திரலோகா கடந்த ஆண்டு மட்டும் சுமார் 2 கோடி பேர் தவறாக வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யப்பட்டதற்கான நோட்டீஸை பெற்று இருக்கிறார்கள் என சுட்டிக்காட்டி இருக்கிறார். இந்த நோட்டீஸ் அவர்களுக்கு வந்ததற்கு ஒரு சிறிய தவறுதான் காரணம் என்றார். அது என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது நாம் தெரிந்து கொள்வோம். வருமான வரி கணக்கு இணையதளத்தில் சென்று கணக்கினை தாக்கல் செய்வதோடு மட்டும் அந்த பணி முழுமை அடைவது கிடையாது. அதனை இ-வெரிஃபை எனப்படும் மின்னணு சரிபார்ப்பு செய்வது கட்டாயம். பெரும்பாலான நபர்கள் இவ்வாறு செய்யாமல் விட்டு விடுகின்றன. அந்த வகையில் அவர்களுடைய வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வது முழுமை பெறாமல் நோட்டீஸ் பெறும் நிலையில் ஆளாகி இருக்கின்றன. கடந்த ஆண்டு மட்டும் 32 லட்சம் பேர் தங்களுடைய வருமான வரி கணக்கு தாக்கலை இ-வெரிஃபை செய்யாததற்கான நோட்டீஸை பெற்றன. வருமான வரி கணக்கு தாக்கல் செய்த பின் 30 நாட்களுக்குள் இ-வெரிஃபை செய்து முடிக்கவில்லை என்றால் நீங்கள் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதையே அரசு ஏற்றுக்கொள்ளாது. உங்களுக்கான ரீஃபண்ட் கிடையாது. எனவே நீங்கள் புதிதாக கணக்கு தாக்கல் செய்ய வேண்டியிருக்கும். அதற்கு 5000 ரூபாய் வரை அபராதம் செலுத்த வேண்டியிருக்கும். அந்த வகையில் AIS எனப்படும் ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட், இந்த ஆண்டு தகவல்கள் அறிக்கையில் உள்ள விவரங்கள் சரியாக இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். உதாரணமாக உங்களுக்கு வட்டி வருமானமாக 50,000 ரூபாய் வங்கியில் இருந்து வந்திருக்கிறது என வைத்துக் கொள்வோம். ஆனால் ஆண்டு தகவல்கள் அறிக்கையில் அது 55,000 ரூபாய் என குறிப்பிடப்பட்டு இருக்கலாம். ஏனெனில் அதில் TDS தொகையும் சேர்த்து காட்டும். எனவே இந்த சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் சரியாக கண்காணிக்க வேண்டும். இதனால் உங்களுடைய வங்கி அறிக்கை மற்றும் பங்கு முதலீடு ஈவுத்தொகையானது ஆகியவற்றை அனைத்தையும் ஆண்டு தகவல்கள் அறிக்கையுடன் ஒப்பீடு செய்து அனைத்து எண்களும் சரியாக இருக்கிறதா என பாருங்கள். இல்லை என்றால் அதனை சரி செய்ய வேண்டும். இல்லையெனில் நீங்கள் தவறான கணக்கினை தாக்கல் செய்து விட்டீர்கள் என்பதற்கு நோட்டீஸும் பெற வேண்டியது இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது பெரிய தலைவலியில் சென்றுதான் முடியும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ITR படிவம் பொறுத்தவரை வருமான வரி இணையதளத்தில் ITR 1, ITR 2, ITR 3 மற்றும் ITR 4 என 4 வகை படிவங்கள் இருக்கின்றன. இதில் தவறான படிவத்தில் கணக்கு தாக்கல் செய்து சிக்கலில் மாட்டிக் கொள்கிறார்கள். மும்பையில் இதுபோல தவறான ITR படிவத்தை தேர்வு செய்து கணக்கு தாக்கல் செய்வதர் 1.46 லட்சம் ரூபாய் அபராதமாக செலுத்தினாராம். எனவே உங்களுடைய வருமானம் எவ்வளவு, அதற்கு எந்த ITR படிவத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதை முறையாக தேர்வு செய்து கணக்கு தாக்கல் செய்ய வேண்டும். இல்லை என்றால் 200% வரை அபராதம் பெற கூடும் என சொல்லப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், அதாவது ஊழியர் உயர்வு கேட்டு ரேஷன் ஊழியர்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை உருவாக்குவது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை எழும்பூரில் ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டம் நடத்தியுள்ளனர். அந்த வகையில் இதில் 1000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பங்கேற்றனர். இது குறித்து சங்க தலைவர் ராஜேந்திரன், பொதுச் செயலர் தினேஷ்குமார் கூறியதாவது: ரேஷன் கடைகளுக்கு தனி துறையை உருவாக்குவது, ஊதிய உயர்வு வழங்குவது உள்ளிட்ட கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இவற்றை அரசு ஏற்காததால் சென்னையில் நடந்த காத்திருப்பு போராட்டத்தில் 3300 பேர் பங்கேற்றனர். கூட்டுறவு துறை அதிகாரிகள் பேச்சு நடத்தினர். இதில் இந்த கூடுதல் பதிவாளர் அமிர்த், வரும் 20ஆம் தேதிக்குள் ஊதிய உயர்வு நிர்ணயம் செய்ய குழு அமைக்கப்படும். அக்குழுவின் பரிந்துரையை பெற்று டிசம்பருக்குள் ஊதிய உயர்வு வழங்கப்படும் என தெரிவித்தார். அதிகாரிகள் தெரிவித்தபடி டிசம்பருக்குள் ஊதிய உயர்வு வழங்கவில்லை எனில் வரும் ஜனவரி முதல் ரேஷன் கடை அடைப்பு போராட்டம் நடத்தப்படும். இவ்வாறு அவர்கள் கூறினர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.